வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம குரு பயிற்சி பலன்கள் 2024 மேச ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். மேச ராசி அப்படிங்கிறதுல ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு. தனஸ்தானம்னு சொல்லுவோம், தனகாரகன் சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் அந்த ரெண்டாம் இடத்துக்கு வர்றது. இன்னொன்னு, இந்த ஜென்ம குருங்கிறது இத்தனை இந்த ஒரு வருடமா இருந்துச்சு. இந்த ஜென்ம குரு விலகிறதே ஒரு நன்மை. அடுத்த நன்மை அப்படின்னு பார்க்கும்போது குருவுக்கு உகந்த இடமான தனஸ்தானத்துல குரு வர்றது ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புல பலன்களை தரும். குறிப்பா பார்த்தீங்கன்னா பண வரவுல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவுக்கு தகுந்த நேரம் தான். பணம்னு சொல்லும்போது அதுல என்னென்ன வகையில உங்களுக்கு லாபம், அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பண வருமானம் தட்டுப்பாடா இருக்கவங்களுக்கு பணம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே பணம் ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க மற்றவங்ககிட்ட, அந்த பணம் வரல, அல்லது அவர்களுக்கு வேலை செய்த பணம், உழைத்த பணம், வரவேண்டிய பங்கு பணம் வரல அப்படின்னா அது வரும். அப்போ வரவேண்டிய பணமா இருந்தாலும் வரக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்க செய்துட்டு இருக்கக்கூடிய தொழில்கள்லையும் வேலையிலையும் வியாபாரத்து மூலமும் பணம் அதிகரிக்கும். இப்ப இந்த இடத்துல குரு இருக்கும்போது அவர் தொழில் வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருப்பார். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம், வேலை இருப்பவர்களுக்கு வேலையில நல்ல இடத்துக்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வேலையில முன்னேற்றம் எதிர்பார்க்கிறவங்க, ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் இதை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல இதுக்கு மேல இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல மேல உங்களுக்கு வளர்ச்சியா இருக்கும். அதுல இடமாற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கும். வியாபாரத்திலையும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. தொழிலில் போட்டியினால பிரச்சனை ஏற்பட்டவங்களுக்கு சுமூகமாகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலகட்டமா இருக்கும். குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல குழந்தை பாக்கியம், அது போக குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எது எது தடையா இருந்துச்சோ, எது எது தாமதமா இன்னும் நடைபெறாம இருக்கு அல்லது தகுந்த நேரம் வரலையோன்னு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த குரு பயிற்சி காலகட்டம் இது அடுத்த ஒரு வருடங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வளர்ச்சி இருக்கும். படிக்கக்கூடியவர்களுக்கு, மாணவர்களாக இருந்தாலும் உயர்கல்வி அடிப்படை கல்வி படிக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதோட குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வரணும் அல்லது குலதெய்வ வழிபாட்டு செய்ய முடியாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாகும். உறவுகளோட பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சரியாகக்கூடிய நேரம். உதாரணத்துக்கு அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்கச்சியா இருக்கலாம், அல்லது தாய் தந்தையரோட பிரச்சனை உள்ளவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை உள்ளவங்க, இப்படி எப்படி இருந்தாலும் குடும்பத்தில் அந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்கூடிய அதை சமாதானமாக கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அப்போ குடும்பத்துக்கு உறவுகளோட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதோட உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் மத்தியில் ஒரு மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
இந்த குருப்பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம்ன்றதுனால நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாறுதல்களும் தெரியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வீண் செலவுகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆன்மீக தொடர்பான விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உதாரணத்துக்கு விரும்பின கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இதில் இருக்கு. உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவர்கள், உதாரணத்துக்கு உங்க தொழிலில், வேலையில அல்லது உங்களுக்கு ஆன்மீக தொடர்பானதுல குருவா இருக்கக்கூடியவங்கள் அவங்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். தந்தை வழியில வர வேண்டிய பணம் அல்லது உறவுகளோட பிரச்சனை, தந்தை வழி உறவுனா அது சரியாகக்கூடிய காலகட்டம். தந்தை வழி உறவுகளால் நன்மையும் இப்போதைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. பண வருமானமும் அதன் மூலம் வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. நீண்ட தூர பயணங்களால நன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுப செலவுகள் நிச்சயம் உண்டு. செலவுகள்ன்றப்போ வீண் விரயம் அல்ல, சுப விரயமாக நடைபெறும். அது வீட்டுக்கு செய்யக்கூடிய சுபகாரியங்களுக்கு உள்ள செலவுகள், முதலீடுகள், சுற்றுலாக்கள், இப்படி ஒரு பயனுள்ள செலவுகளாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். திருமண யோகம் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதோட குருவுடைய பார்வைகள் பட்ட இடங்கள்லாம் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிற அமைப்புல உங்களுக்கு லோன் கிடைக்கிறது, அதாவது கிரெடிட் கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது, கடன் கிடைக்கிறது எளிதாகும். வழக்குகள்ல பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாகும். எதிரிகளுடைய தொல்லைகள் கொஞ்சம் குறையக்கூடிய காலகட்டம். அதே போல உங்களுக்கு எதிர்பாராத பணவரவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நீண்ட நாளாக உடல் ஆரோக்கிய குறைபாடு உள்ளவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு வர்ற அதே நேரத்தில் உங்களுக்கு நன்மைகளும் அதனால கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த குருவுடைய பார்வைப்பட்ட இடமெல்லாம் ஒரு வளர்ச்சியை கொடுக்குன்றப்போ தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அது வேலை செய்யக்கூடிய இடங்களா இருக்கலாம், அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், அல்லது சொந்த தொழிலையும் உங்களுக்கு போட்டி இருந்தால் அது குறையும். இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு. பல வகைகளில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய அமைப்பில் இருக்கு. அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள், அதாவது தசாபுத்தின்னு சொல்லுவோம், அதுவும் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருந்து இந்த குருவுடைய பெயர்ச்சியும் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, வேகமான ஒரு முன்னேற்றம், மனமகிழ்ச்சி அதிகம் கிடைக்கும். அதே போல உங்கள் ஜாதகத்தில் குருவுடைய அதாவது நடக்கக்கூடிய திசாபுத்திகள் சாதகம் இல்லாமல் இருந்தால் இந்த கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருந்து அதில் வரக்கூடிய தீமைகளை குறைக்கும், நன்மைகளை அதிகரிக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை அதிகம் தர காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.